Hello friends, welcome to my channel. Vaadamalli செடி வீட்டில் வச்சா அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும். இது வாஸ்து செடி. நம்ம வீட்டு முன்னாடி வச்சா நம்ம வீட்டில் திருஷ்டி விழாது. இந்த வாடாமல்லி செடி கட்டிங்ஸ் மூலம் எப்படி வளர்க்கலான்னு பார்க்கலாம். இந்த செடி நான் கட்டிங்ஸ் மூலம் வளர்த்த செடி தான். விதை போட்டு வளர்த்தா பூக்கிறதுக்கு மூணு நாலு மாதம் ஆகும். கட்டிங்ஸ் மூலம் வச்சா சீக்கிரமாக பூக்கும்.
கட்டிங்ஸ் மூலம் ஒரு செடியிலிருந்து நிறைய செடியை நாமே உருவாக்கலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒரு செடியை எடுத்து ரெண்டு மூணு கிளையை கட் பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி நாம் மண் கலவையை ரெடி பண்ணி வச்சுக்கணும். மண் கலவை ரெண்டு பங்கு செம்மண், ஒரு பங்கு தொழு உரம், ஒரு பங்கு கோகோ பிட்டு கலந்து ஒரு கவர்லேயோ தொட்டிலையோ எடுத்து வச்சுக்கணும். முக்கியமாக மண் கலவை லூஸாக இருக்கணும். அப்போ தான் வேர் நிறைய சீக்கிரமாக வரும். இப்போ கட் பண்ணின கிளையை எடுத்து அடியிலேயே கட் பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்சுருந்த மண்ணில் நடணும். கட் பண்ணி வச்சுருந்த எல்லா கிளையும் நட்டு வச்சுட்டு தண்ணி ஊற்றி ஒரு கவர் போட்டு மூடி நிழல் பாங்கான இடத்துல வைக்கணும். அப்படி இல்லைன்னா க்ரீன் ஷேடில் வைக்கணும். நாலஞ்சு நாளுக்கு ஒரு தடவை கவரை எடுத்துட்டு தண்ணி இருக்கான்னு செக் பண்ணி தண்ணி ஊற்றணும்.
ஏற்கனவே நான் கட் பண்ணி நட்டு வச்ச செடிகள் தான் இது. நான் இலையை கூட நட்டு வச்சுருக்கேன். இலையில் கூட வேர் வந்து செடி வரும். நான் ஏற்கனவே வாடாமல்லி இலையை நட்டு வச்சு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.